வாக்கு இயந்திரங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு ரூம் தாங்க ஸ்ட்ராங் ரூம். அந்த ரூம்ல மோசடி செய்ததா ஒரு தகவல் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம ஸ்ட்ராங் ரூம் பக்கத்தாலேயே பெரிய கண்டெய்னர் லாரியில வாக்கு இயந்திரங்கள் வந்ததாகவும், இதை ஆய்வு பண்ணி முறியடிச்சதாகவும், இதனால பீகார்ல நடக்கக்கூடிய தேர்தல் தடையாகுமா, தடை ஆகும்னு சொல்லிட்டு rahul gandhi அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. இது சார்ந்த முழு விஷயங்களை நம்ம இந்த வீடியோல விவாதிக்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். KO Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். பசு மரத்தாணி போல அப்படிங்கிற பழமொழியை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நிச்சயமா கேள்விதான் பட்டிருக்கணும். ஏன்னா பசு மரத்துல ஒரு ஆணி அடிச்சோம்னா அது அப்படியே பதிஞ்சிரும். அதுவே மரம் பழசாயிட்டு அந்த ஆணி அடிச்சோம்னா அது அப்படியே வெடிச்சு உடைஞ்சிரும். அந்த மாதிரி இந்த பாஜக செய்யக்கூடிய மோசடிகள்லாம் இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு அப்படியே பதிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். இன்னும் முதியோர்களுக்கும் பதிந்து பதிந்து விட்டதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மோசடி பண்ணியிருக்கிறாங்க. இப்ப இதை நான் ஏன் சொல்றேன்னா, இவங்க தேர்தல்ல இனிமேல் நடக்கக்கூடிய தேர்தல்ல எந்த தேர்தல்ல வெற்றி பெற்றாலுமே இவங்க மோசடி மூலமா தான் வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் பசுமரத்த ஆணி போல மக்கள் மனசுல பதிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாஜக மோசடியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இப்ப சமீபத்துல ஒரு விஷயம் பிரம்மாண்டமா போயிட்டு இருக்கு. என்னன்னா, தேர்தல் வாக்கு இயந்திரங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அறை தான் ஸ்ட்ராங் ரூம்னு சொல்லுவாங்க. அந்த ரூம்ல மோசடி நடக்கிறதா உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்திருக்கிறாங்க. ஏன் தாக்கல் செய்தாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா, கடந்த காலங்கள்ல நடந்த அத்தனை தேர்தல்லையும் பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையங்கள் பணத்தை வாங்கிக்கிட்டு பாஜக ஆதரவாக பல விஷயங்கள் செய்ததா ஒவ்வொரு தகவலா இப்ப அப்படியே அப்பட்டமா வெளி வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். இப்படி வெளி வந்ததுனால உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு மனுவை தாக்கல் செஞ்சுட்டாங்க, ஸ்ட்ராங் ரூம்ல பல மோசடி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. இது இப்ப மட்டும் நடக்கலைங்க. இதுக்கு நான் உதாரணம் சொல்றேன். என்னன்னா, உத்தரப்பிரதேசத்துல பாராளுமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னன்னா, தேர்தல் வாக்கு இயந்திரங்களை பாதுகாக்கக்கூடிய அறை ஸ்ட்ராங் ரூம் பக்கத்தாலேயே ஒரு கண்டெய்னர் லாரியில நிறைய தேர்தல் வாக்கு இயந்திரங்கள் வந்ததா சொல்லப்படுது. இது எங்க நடந்துச்சுன்னா உத்தரப்பிரதேசத்துல. உத்தரப்பிரதேசத்துல பாராளுமன்ற தேர்தல் நடக்கின்ற பொழுது இப்படி நடந்திருக்கு. இத ஒரு அகிலேஷ் யாதவ், சமாஜ்வாடி கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் அவர்களுடைய தொண்டர்களை வச்சு இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு நடு இரவுல இந்த மாதிரி கண்டெய்னர் லாரியில வந்து இறங்குறது மிகவுமே கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம். இது உண்மைக்கு புறமானதும் தேர்தல் வாக்கு தேர்தல்ல வாக்கு அளிக்கக்கூடிய ஜனநாயகத்துக்கு புறமாகவும் இருக்குதுன்னு கலெக்டர் கிட்ட அப்பவே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா கலெக்டர் என்ன சொல்லியிருக்கிறாரு, இல்ல இல்ல இந்த கண்டெய்னர் லாரி இங்க வரல, வேற எங்கேயோ போக வேண்டிய லாரி அப்படின்னு சொல்லி அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டாரு. அந்த பல்ட்டி அந்த பல்ட்டியின் காரணமாக தான் பாஜக அங்க வெற்றி பெற்றதாகவும் பல விஷயங்கள் சொல்லப்படுது. இந்த சமாஜ்வாடி கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் ஊபியோடைய சிஎம்மா இருந்திருக்கிறாரு. அப்படியே அவர் கண்டுபிடிச்சதுனாலதான் அங்க ஊபி சிஎம்மா ஆகி மக்களுக்கு பல நன்மைகளை செஞ்சிருக்கிறார். உத்தரப்பிரதேசத்துல யோகி அவர்கள் பதவி வகிச்சிட்டு வராரு. எப்படியோ தேர்தல் அப்படி இப்படி மோசடி பண்ணி ஆட்சிக்கு வந்துட்டாலும் ஆட்சிக்கு வந்து மட்டும் மக்களுக்கு நல்லதையே செய்யறாங்க. இவர் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படியே மக்களுக்கு புறமாகத்தான் இருக்கிறது. மக்களுடைய வாழ்வில மேம்படுத்துற மாதிரி விஷயங்கள் இருக்குதா அப்படின்னா அது கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்ப இந்த மகா கும்பமேளாவில மெகா கோல்மால் செஞ்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். அறுபதாயிரம் கோடிக்கு மேற்பட்ட மக்கள் போய் அந்த விழாவில இந்து மக்கள் கலந்துக்கிறாங்க. இப்படி நடக்கும், அதுக்கு இந்தந்த வசதிகளை செய்யணும்னு சொல்லணும். ஆனா பிரதமர் அவர்களும் அமித்ஷா அவர்களுக்கும் ஏற்படுத்தப்பட்ட வசதியானது மிக பிரம்மாண்டமா இருந்தது. சாதாரண மக்களுக்கு எந்த வசதியுமே செய்யல. அப்படி செய்யாததுனாலதான் கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேல உயிரிழந்திருக்கிறாங்களாமா. ஆனா யோகி அவர்கள் இதை மறைச்சிட்டு வெறுமனே முப்பத்தாறோ முப்பத்தி ஏழுன்னு மட்டும் தான் சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயத்த பிபிசி அம்பலப்படுத்திட்டாங்க. பிபிசிக்கும் பிஜேபிக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனா பிஜேபி செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் பிஜேபி அம்பலப்படுத்திட்டே வராங்க. இதுல முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இந்த முப்பத்தி ஏழு பேருக்கு மட்டும் இருபத்தி அஞ்சு லட்ச ரூபாய் நிவாரண தொகையா கொடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு பேருக்கிட்ட இவங்களே வீட்டுக்கு போய் வீடியோ எடுத்திருக்கிறாங்க. என்னன்னு தெரியுமா, எங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவினர் வந்து மகா கும்பமேளாவில இறக்கல, உடல் நோயாலதான் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எழுதிக்கிட்டும் வீடியோ எடுத்துட்டும் வந்திருக்கிறாங்க. வந்தது மட்டும் இல்லாம சரி இவங்களுக்கு சும்மா விடக்கூடாதுன்னு வெறுமனே அவங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் விமானத்தை கொடுத்துட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய பத்தொ இன்னொரு பத்தொன்பது பேரை அபிஷியலாவே கன்சிடர் பண்ணல, அவங்களுக்கு நிவாரண தொகையும் கொடுக்கல. அவர்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய இந்த உத்தரப்பிரதேசத்துல பாரபட்சம் பார்த்து நிவாரண தொகை வழங்குறதும் இந்த மாதிரி மக்களுடைய உயிரில விளையாட விளையாடக்கூடிய ஒரு ஆட்சியாகவும் தான் உத்தரப்பிரதேசத்துல அமைஞ்சிட்டு வருது. ஆஹ் இப்படி தேர்தல் மோசடிகள்ல வெற்றி பெற்று மக் சரி வெற்றி தான் பெற்றுட்டுருமே அப்படின்னு சொல்லி மக்களுக்கு நல்லது செய்யலாம்னா பாரபட்சம் பார்த்து பணத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அங்க அப்படி நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு ஊர்லயும் எந்தெந்த மாநிலங்கள்லாம் பிஜேபி ஆட்சி இருக்குதோ அந்தந்த மாநிலங்கள்ல இறப்பு சதவிகிதம் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தகவலை தெரிவிக்கிறாங்க. சரி, இப்ப தேர்தல்ல பல மோசடிகள் செய்யக்கூடிய விஷயத்த ஒவ்வொரு விஷயமா rahul gandhi கட்டுரையை எழுதி வெளியிட்டுட்டு வராரு. இந்த விஷயமெல்லாம் அப்படி அம்பலமாயிட்டு வருது இல்லையா? அடுத்து வரக்கூடிய இன்னும் சில மாதங்கள்ல பீகாருடைய தேர்தல் நடக்க போகுது. தேர்தல் நடக்க போறதுல ஒரு ஒரு அஞ்சு கேள்வி கேட்டிருந்தாரு. அந்த அஞ்சு கேள்விக்கும் எனக்கு பதில் கிடைக்கணும். அதுக்கப்புறம் தேர்தலுடைய வாக்காளர் பட்டியலை நீங்க வெளியிடணும். அதை எப்ப வெளியிட போறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இந்த இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொன்னா மட்டும்தான் பீகார்ல தேர்தல் நடத்தணும், இல்லையா பீகாருடைய தேர்தலுக்கு தடை விதிங்க அப்படின்னு rahul gandhi ஒரு பக்கம் சொல்றாரு. rahul gandhi அவர்கள் இதை ஒரு பக்கம், rahul gandhi அவர்கள் இந்த விஷயத்தை ஒரு பக்கம் சொல்றாரு. இது மட்டும் இல்லாம பீகார்ல நடக்கக்கூடிய தேர்தலுக்கு ஜேடியு கட்சியோடைய தலைவராகவும் தற்போது முதல்வராகவும் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களுக்கு நூத்தி இருபது இடம் ஒதுக்கி இருக்கிறாங்களாமா. அதுக்கப்புறம் பிஜேபிக்கு வந்து நூத்தி இருபதுக்கு இடத்துக்கும் மேல ஒதுக்கி இருக்கிறாங்க. இது ஒரு விஷயமா இருந்தாலும் rahul gandhi நிதிஷ்குமார் அவர்களை பார்த்து நேரடியா கேட்கிறாரு, உங்களுக்கு ஒதுக்குன நூத்தி இருபது தொகுதிகளுடைய தேர்தல் வாக்காளர் பட்டியலை எடுத்து பாருங்க, அதே மாதிரி பிஜேபிக்கு ஒதுக்குன நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட தேர்தல் வாக்காளர் பட்டியலை எடுத்து பாருங்க, ரெண்டுத்துலயும் ஏதோ ஒரு சதி திட்டத்தை செஞ்சு உங்களுடைய கட்சியை வீழ்த்துறதுக்கு பிஜேபி தயாரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த rahul gandhi சொல்லியிருக்கிறாரு. அதனால நீங்க எங்களுடைய இந்தியா கூட்டணியில வந்து இணையுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயம்லாம் இப்ப ஒரு தேர்தலில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்தல் ஆணையம், தேர்தல் வாக்கு இயந்திரங்கள், இதிலெல்லாம் பல மோசடிகள் ஒவ்வொன்றா செஞ்சுட்டு வர்றத ஒவ்வொன்றா இப்ப வெளியில வர்றதுனால அடுத்து வரக்கூடிய பீகார் தேர்தல் தடை செய்யப்படுமா, இல்ல இவிஎம் இயந்திரம் பேன் செய்யப்பட்டுட்டு மறுபடியும் பழைய வாக்கு பழைய வாக்கெடுப்பு கணக்கு அந்த மாதிரி நடத்த போறாங்களா அப்படின்லாம் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்ப உச்ச நீதிமன்றத்துல இந்த மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. ஸ்ட்ராங் ரூம்லயும் மோசடி நடக்குது. ஏற்கனவே யூபியில கண்டெய்னர் லாரி வழியா வந்தது அந்த விஷயம். யூபியில கண்டெய்னர் லாரி வழியா தேர்தல் வாக்கு இயந்திரங்களை வந்து இறக்கிற இறக்கியிருக்கிறாங்க. rahul gandhi அவர்களுக்கு தெரிய வந்ததுனால ஒவ்வொரு வழக்கா உச்ச நீதிமன்றத்துல தொடர்ந்து தொடர்ந்துட்டு இருக்கிறாரு. அப்படி ஏற்கனவே தொடர்ந்த வழக்குகளும் நிலுவையில தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பிரதமர் அவர்கள் மிரட்டிட்டு இருக்கிறதா சொல்லியிருந்தோம் இல்லையா. பிரதமர் அவர்கள் இந்த மாதிரி நீதிபதிகளை மிரட்டி அவங்களுடைய குழந்தைகளை சிறையில் அடைப்போம் அப்படின்னு சொன்னதுனால உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் பயந்துகிட்டு அந்த மனுவை நிலுவையில வச்சிருக்கிறாங்களா, இல்ல அதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம விசாரணை தான் செய்யணும். இப்ப தொடரப்பட்ட மனுவுல விசாரணை செய்து நிச்சயமா உச்ச நீதிமன்றம் நல்ல ஒரு வா தீர்ப்பை கொடுக்கும்னு மக்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தல் அப்படிங்கிறதே இந்திய ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு போர். அந்த போர்ல பிஜேபி சாதாரணமா விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்தியா கூட்டணி அப்படி கிடையாது, மும்முரமா செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்ப பிஜேபி இந்தியா கூட்டணி இதுதான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு பிரதான கட்சிகளா இருக்கு. அடுத்து வரக்கூடிய தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுமா இல்ல பிஜேபி தான் வெற்றி பெறுமா? அப்படி பிஜேபி வெற்றி பெற்றாலுமே மக்கள் மனசுல நல்லா பதிஞ்சிருச்சு, இவங்க மோசடி மூலியமா தான் வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம என்ன சொல்லணும்னா, இப்ப உச்ச நீதிமன்றத்துல இந்த மாதிரியான மனுக்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு இல்லையா, அதை நிலுவையில் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய ஆதரவுகள். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்திலே நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.